Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish kitchen இன்றைக்கி சவுச்சோ வச்சு பருப்பே இல்லாமல் இன்ஸ்டண்ட்டாக ஒரு சாம்பார், இட்லி தோசை சாதத்தில் வந்து சொல்கிற சாம்பார் எப்படி செஞ்சு பார்க்குறோம். ஒரு மீடியம் சைஸ் சவுச்சோ எடுத்து தோல் சீவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். 10 சின்ன வெங்காயம், 2 பச்சை மிளகா, 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக மிளகாய்த்தூள், மல்லித்தூள். ஒரு வாணல் வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ஜீரகம் பெருங்காயம் தாளிச்சிருக்கு. ஜீரகம் பொரிஞ்சிச்சு. கட் பண்ணி வச்சுருக்க சவுச்சவ், தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி 3, 2 பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம் ஒரு 10, சின்ன வெங்காயம் வேண்டாட்டி பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் 2. ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு சவுச்சவ் வெங்காயம் தக்காளி 2 நிமிஷம் வதக்கணும். மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், சாம்பார் தேவையான அளவு உப்பு, மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள். மல்லித்தூள் மிளகாய்த்தூள் தனியாக இல்லாட்டி சாம்பார் தூள் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ தூள் போட்டு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி குக்கரை மூடி நல்லா 5 விசில் விட்டு வேக விடணும். காய் நல்லா குழைய வேகணும்.
5 விசில் விட்டு வெந்தாச்சு. அப்புறம் வெயிட் எடுத்துகிட்டு காய்கறியை தனியாக எடுத்து தண்ணியை மட்டும் எடுத்து வச்சுக்கணும். காய் நல்லா வெந்துடுது. ஒரு வடிகட்டி வச்சு ஃபில்ட்ரு தண்ணியை மட்டும் ஃபில்ட்ரு பண்ணிக்கணும்.
வேக வச்சு மிக்ஸி ஜாரில் போட்டு ஒரு அடி அடித்து வச்சுருக்கேன்.
காய்கறி மத்தாலும் மசிக்க முடிஞ்சால் மசிக்கலாம், இல்லை மிக்ஸி ஜாரில் போட்டு ஒரு சுற்று சுற்றுவாங்க.
அதை குக்கரில் ஊற்றி.
வேக வச்சு வச்சுருக்க தண்ணியை ஊற்றி மிக்ஸி ஜாரை கழுவி வேக வச்சு வச்சுருக்க தண்ணியை ஊற்றணும். உப்பெல்லாம் போதுமானு செக் பண்ணிக்கணும். ஊற்றி ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். சாம்பார் நல்லா கொதிச்சிச்சு. கடுகும் ஜீரகமும் ஒரு ஸ்பூன் எண்ணெயில் ஒரு வரமிளகா தாளித்து வச்சுருக்கேன், அதை போட்டு வெல்லம் தேவைன்னா கொஞ்சமாக வெல்லம் போட்டுக்கணும். நல்ல இன்ஸ்டண்ட்டான பருப்பே இல்லாத chow chow sambar ரெடி ஆகிடுச்சு. இட்லி தோசை சாதத்தில் போட்டு சாப்பிட சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மணிஷ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.